2014ஆம் ஆண்டு இந்திய ஆட்சிப்பணி தேர்வில் மாநிலத்தில் முதலிடம் பெற்று விழுப்புரம் மாவட்ட உதவி ஆட்சியாளராக பணியை தொடங்கி செங்கல்பட்டு சார் ஆட்சியர், வீட்டு வசதித்துறை துணை செயலாளர், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையாளர் ஆகிய பொறுப்புகளில் வகித்தவர். தேனி மாவட்டம் கொங்குவார்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். மதுரை வேளாண் கல்லூரியில் வேளாண்மையில் இளநிலை பட்டமும் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டமும் தமிழில் சிறை இலக்கியம் என்ற தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். சிரித்த முக சிந்தனைவாதி, கருத்துக்கள் பல தூவி பணி செய்யும் பண்பாளர்.
போதுமா? ஓகே. எங்க ஊர் பேர் வந்து கொங்குவார்பட்டி இல்லை, அது கெங்குவார்பட்டி. ஆமா, அது வந்து இவங்க வந்து ஒரு ஆன்லைன்ல பார்த்துருக்காங்க, அதுல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அடிக்கடி அந்த ஸ்பெல்லிங் எல்லாரும் தப்பா சொல்லுவாங்க. கரிசல் இலக்கிய கழகத்தினுடைய மூன்றாவது இனிய விழாவிற்கு வருகை தந்து வரவேற்புரையாற்றிய கழகத்தினுடைய செயலாளர் நண்பர் மருத்துவர் அறம் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் சோனி கணேசன் அவர்களே, இரண்டு தலைப்புகளில் மிகச்சிறந்த உரைகளை ஆற்றுவதற்கும் இந்த துறைகளில் கடந்த பல பத்தாண்டுகளில் காத்திரமான ஆய்வுகளை செய்து வரலாற்று அறிவு சமூகத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்து கொண்டிருக்கும் திரு ரெங்கையா முருகன், பேராசிரியர் வெங்கட்ராமன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கரிசல் இலக்கிய கழகம் சுதந்திர தின விழா கருத்தரங்கில் விடுதலை போரில் தமிழகம் என்ற தலைப்பிலும் விடுதலை போரில் விருதுநகர் என்ற தலைப்பிலும் இரண்டு கருத்தாளர்களை கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. கரிசல் மண்ணில் பிறந்த பாரதிதான் விடுதலை போரில் கொள்ளை கொடிவரிக்க வந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் பிடரி மயிரை பிடித்து உலுக்க வேண்டிய வரலாற்று கடமைக்கு தன்னுடைய எழுதுகோளால் தலைமை தாங்கியவர். பாரதியினுடைய விடுதலை பாடல்கள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தன என்பது குறித்து அந்த காலத்தில் குறிப்பாக வ.உ.சி பாரதியினுடைய பாடல்களையும் சுப்பிரமணிய சிவா அவர்கள் பாரதியினுடைய பாடல்களையும் மேடைகளில் முழங்கியதன் விளைவுகளை அந்த காலகட்டத்தில் பல்வேறு குறிப்பாக சமூகத்தில் அது ஏற்படக்கூடிய தாக்கங்களை காவல்துறையினுடைய உளவு பிரிவு அப்போதிருந்த அரசுக்கு அனுப்பிய அந்த குறிப்புகள் எல்லாம் பார்க்கின்ற போது புரிந்து கொள்ள முடிகிறது. இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து அழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தென்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி உன்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று பாடியவர் பாரதியார்.
கரிசல் மண்ணில் பிறந்த ஒரு பருத்தி நெருப்புமிக்க கவிதைகளை பாரதி எழுதியதற்கு பிறகு, குறிப்பாக பாரதி தமிழ்நாட்டு மக்களை எப்படி கடிந்து கொள்கிறார், அவருடைய பாடல்களில் இன்னும் வீறு கொண்டு தமிழர்கள் எழ வேண்டும் என்று அவர் எப்படி எழுதினார், அதற்கு பிறகு சிறு சிறு நகரங்களில் கூட இந்த விடுதலை வேள்வியில் எப்படி மக்கள் தங்களை இந்த நெருப்பில் நெய்யாக வார்த்து கொண்டார்கள் என்ற வரலாற்று தகவல்களை எல்லாம் படிக்கின்ற போது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. குறிப்பாக நமது பகுதிகளில் 2 கம்பெனியார் ஆட்சி நடைபெற்றிருந்தக்கூடிய 18ஆம் நூற்றாண்டினுடைய பகுதிகளிலும் 20ஆம் நூற்றாண்டிலும் இந்த ஒரு 200 ஆண்டுகள் தொடர்ச்சியான சுதந்திர போராட்ட வரலாற்றை விருதுநகரில் மிக முக்கிய வரலாற்றில் விருதுநகர் மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கிறது. ஒரு 200-250 ஆண்டுகள் சுதந்திர போராட்ட தொடர்ச்சியான வரலாற்றில் நீங்கள் பெரிய மருது சகோதரர்கள் பிறந்த கிராமத்திலிருந்து 20ஆம் நூற்றாண்டில் குறிப்பாக வெள்ளையனே வெளியேறு இயக்கம், 3 முக்கிய போராட்டங்கள் 1920, 30, 42, ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என்று 3 போராட்டங்களை இந்திய சுதந்திர போராட்டத்தில் 1920, 30, 42 இந்த காலகட்டங்களில் நடைபெற்றன. இந்த மூன்றிலுமே அளப்பரிய பங்களிப்பை விருதுநகர் செய்திருக்கிறது. குறிப்பாக விருதுநகர் நகர், ராஜபாளையம் நகர், சிவகாசி போன்ற பகுதிகளிலெல்லாம் எப்படி இந்த விடுதலை போராட்டத்தில் மக்கள் பங்களிப்பை செய்தார்கள் என்பதையெல்லாம் படிக்கின்ற போது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. மகாத்மா காந்தியடிகள் 2-3 முறை ராஜபாளையத்திற்கு வருகை தந்திருக்கிறார். நம்முடைய பேராசிரியர் வெங்கட்ராமன் இருக்கிறார். அது குறித்து மிக தீவிரமான ஆராய்ச்சிகளை செய்தவர். காந்தியடிகள் அணிந்த கதராடை ராஜபாளையத்திலிருந்து நெய்யப்பட்டு சென்றதாக வரலாற்று குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. இதே போன்று பல்வேறு குறிப்புகள், காந்தி விருதுநகர் ரயிலடிக்கு வந்ததும் சரி, மக்கள் அவருக்கு நிறைய பொன்முடிப்பை வழங்கியதும், இப்படி விடுதலை போரில் இந்த பகுதி அளித்த பங்களிப்பை குறித்து இன்று நாம் எதற்காக பேச வேண்டும்? சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று பேசுவதற்கான தேவை எங்கே இருக்கிறது? இன்னும் நிறைய விடுதலை போரில் பங்காற்றிய அன்சங் ஹீரோஸ், அவர்கள் இன்னும் போற்றப்பட வேண்டியவர்கள் இன்னும் நிறைய இடத்தில் மறைந்திருக்கிறார்கள். ஒரு சில பேர் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, இன்னும் பேர் தெரியாம நிறைய இருக்கு. இவ்வளவு காலம் ஆனதற்கு பிறகும் இன்னும் நம்ம ஆவணங்களை முறையாக ஆவணப்படுத்துவதற்கும், இன்னும் தேடி எடுத்து யார் யார் என்னென்ன பங்களிப்பை செய்தார்கள் என்பதை செய்வதற்கும், ஏன் இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பை முழுமையாக பதிவு செய்யப்பட்டு அதற்குரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா என்ற கருதுகோளை எடுத்து முன்வைத்தால் அதற்கும் நாம் இன்னும் பயணிக்க வேண்டிய தொலைவு மிக அதிகமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு பகுதிகளிலும் குறிப்பாக விடுதலை போராட்டத்தில் நமது மண்ணில் இருந்து பங்காற்றியவர்கள், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு பிரிவு சார்ந்தவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வர்த்தகத்தினர், இப்படி பல்வேறு அமைப்பினர் செய்த பங்களிப்பை நாம் ஆவணப்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக 1800இலிருந்து 1950, ஒரு 150 ஆண்டுகள் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் நமது பகுதி எப்படி இருந்தது, இந்த பகுதியினுடைய பல்வேறு வளர்ச்சிகள், தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் முறையாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறதா, யார் யார் எந்தெந்த தொழிலை முதலில் செய்தார்கள், தமிழ்நாட்டு அளவில் இன்று அதிகப்படியான தலா வருவாய் பெர் கேபிட்டா இன்கம் இருக்கக்கூடிய 4வது பெரிய ஊர் விருதுநகர். தமிழ்நாட்டில் சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர், ஈரோடு, அடுத்து வந்து விருதுநகர் இருக்கு. இந்த சிறு பகுதி விவசாயத்தை மட்டுமே ஒரு காலத்தில் நம்பியிருந்த பகுதி எப்படி இவ்வளவு பெரிய தொழில் வளர்ச்சியை அடைந்தது, குறிப்பாக சிறு குறு நடுத்தர தொழில்களினுடைய கேந்திரமாக இந்த பகுதி எப்படி மாறியது, அதற்கு இந்தந்த காலகட்டத்தில் யார் முன்னோடிகளாக இருந்தார்கள் என்பது குறித்தெல்லாம் ஆவணப்படுத்துவதற்கான வாய்ப்பு இன்னும் நிறைய இருக்கிறது. அது குறித்து நிறைய பேராசிரியர்கள், நமது இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய வெங்கட்ராமன் உள்ளிட்ட மிக முக்கிய பேராசிரியர்கள், ஆய்வாளர்களை எல்லாம் கொண்டு அவற்றை தொகுத்து ஆவணப்படுத்தக்கூடிய பணியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் அது இந்த சுதந்திர தினத்தன்று வெளியிடலாம் என்று முடிவு செய்திருந்தோம். கடந்த ஓராண்டு காலமாக அந்த ஆய்வு போய்கொண்டிருக்கிறது. இன்னும் அவற்றை முறையாக நெறிப்படுத்தி இன்னும் தகவல்களை பெற்று அதை வெளியிடுவதற்கு காலம் தேவைப்படுவதால் குறைந்தபட்சம் அடுத்த ஜனவரி 26 குடியரசு தின நாளன்றாவது வெளியிட வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற நூல்கள் எல்லாம் வருகின்ற போது விருதுநகர் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு செய்த பங்களிப்புகள் குறித்தும், விருதுநகர் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்திய தாக்கங்கள் குறித்தும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக, ஆய்வாக அது அமையும் என்று நம்மால் யூகிக்க முடிகிறது. இந்த நிகழ்வை குறிப்பாக கரிசல் இலக்கிய கழகத்தினுடைய சார்பாக ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியான அந்தந்த மாதத்திற்கு ஒட்டிய தலைப்புகளில் தொடர்ச்சியாக கருத்தரங்குகள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஜூன் மாதம் சாத்தூரில் சுற்றுச்சூழல் தின கருத்தரங்கும், அடுத்த கருத்தரங்குகளும், இன்று சுதந்திர போராட்டத்தை ஒட்டிய கருத்தரங்கும், அடுத்த மாதம் நம்மளுடைய வஉசி பற்றிய கருத்தரங்கம் என்று கரிசல் இலக்கிய கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் அறம் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார். இது ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறப்பாக செய்யப்பட வேண்டும். கடந்த மாதம் நமது கோவில்பட்டி கீரா அரங்கில் எழுத்தாளர் கு. அழகிரிசாமியை பற்றிய கருத்தரங்கம் நடைபெற்றது. இதன் மூலமாக இந்த பகுதிகளில் கலை குறித்தும் இலக்கியங்கள் குறித்தும் மக்கள் அதிகமாக புரிந்து கொள்வதற்கும் அவர்களுடைய பொழுதுபோக்கிற்கும் இது ஒரு முக்கிய பங்களிப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த செயலாளர், செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.